முழு நாடும் ஒன்றாக பதினெட்டு பதினெட்டு துரித தொலைபேசி இலக்கம் அறிமுகம் என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். தினகரன் பத்திரிகை அதனை முதற் பக்கத்தில் தந்திருக்கிறது. போதைப் பொருள் ஒழிப்பு நடவடிக்கையில் தகவல்களை இலகுவாக மக்கள் வழங்குவதற்கு வசதியாக இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கும் பதினெட்டு பதினெட்டு துரித தொலைபேசி இலக்கம் நேற்று முதல் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. நாட்டில் போதைப் பொருட்களை ஒழிப்பதற்காக ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற முழு நாடுமே ஒன்றாக எனும் தேசிய வேலை திட்டத்திற்கு இணைவாக இந்த இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. நாள் முழுவதும் இயங்கும் வகையில் தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தும் ஆணைக்குழு இந்த இலக்கத்தை அறிமுகப்படுத்தி இருக்கிறது. எனவே முழு நாடும் ஒன்றாக தேசிய செயற்குழுவின் கோரிக்கையின் பேரில் அறிமுகப்படுத்தப்பட்ட பதினெட்டு பதினெட்டு என்ற துரித தொலைபேசி இலக்கத்தின் மூலம் நாட்டின் எந்த ஒரு பிரதேசத்திலிருந்தும் நடைபெறுகின்ற போதைப்பொருள் கடத்தல், விநியோகம் அல்லது தொடர்பான சந்தேகத்திற்குரிய செயற்பாடுகள் தொடர்பில் சரியான தகவல்களை பொதுமக்கள் வழங்க முடியும் என்பதாக அதில் தெரிவிக்கப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணலாம். எனவே பொதுமக்களும் தங்களுடைய கடமையினை சரிவர நிறைவேற்ற வேண்டும். அதற்கான சந்தர்ப்பம் உங்கள் கைகளுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்பதையும்.